ஜனநாயகன் படம் இல்லைனாலும் ஜனநாயகன் கெட்டப்ல வந்திருக்கீங்க.
ஏங்க இது ஜனநாயகன் கெட்டப்பா? ஏதாவது பேன் கீன் பண்ணிட போறானுங்க.
சரி, ஓகே. ம். நம்மள யார் பேன் பண்ண போறா?
ம்.
அதுக்குன்னா பார்க்கணும்.
ம்.
எவனும் பார்க்கறது இல்லையே.
ம்.
சரி, ஓகே. திரு கல்வியாளர் எஸ் எஸ் ராஜகோபால் அவர் வந்து மறைஞ்சிருக்கார். அவர் ம்.
முக்கியமான ஆளு. ஒரு சமச்சீர் கல்விக்காக போராடின ஆளு.
ம்.
நீண்ட காலமாக அது சம்பந்தமாக போராடின ஆளு.
ம்.
கல்வித்துறையில என்ன மாதிரியான சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா கருத்துக்களை சொல்லக்கூடிய ஒரு ஆள்.
ம்.
அவர் வந்து லெஃப்ட், பேசிக்காக வந்து அவருடைய ஐடியாலஜி வந்து லெஃப்ட்.
ம்.
அவர் தமிழ்நாடு அரசாங்கத்தில் வந்து இப்போ கலைஞர் முதல்வராக இருந்தபோது சமச்சீர் கல்விக்கு குழு அமைச்சார்.
ம்.
அந்த குழுக்கு நிறைய பரிந்துரைகள்லாம் கொடுத்துருக்கிறாரு அவர்.
ம். கான்ட்ரிபியூட் பண்ண.
அந்த வகையில் வந்து அவருடைய இழப்பு வந்து ரொம்ப ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு இந்த துறைக்கு, கல்வித்துறைக்கு.
இப்ப மி மிக முக்கியமானது சமச்சீர் கல்வியை பத்தி பேசணும்.
ம்.
கலைஞர் வந்து கலைஞரோ இல்லை இப்ப இருக்கிற முதலமைச்சரோ எல்லாத்துக்கும் ஒரு குழு அமைத்து அதை வந்து ஒரு சட்டமா கொண்டு வரப்போ அதை வந்து எங்கேயுமே சேலஞ்ச் பண்ணி வின் பண்ண முடியாது.
ம். ஏன்னா அந்த குழுவில் வந்து பல்வேறு நிபுணர்களுடைய பரிந்துரைகள், அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே இருக்கும்.
ஆ. ம். பரிந்துரைகள் இருக்கு.
நீங்கள் அவங்கள வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டு அந்த குழுவை ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
அவங்க கருத்துக்களை புறந்தள்ளிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
இப்ப இது இதை வந்து இதை வந்து edapadi கூட இது இதில் வந்து வெறும் குழுக்களும் கமிஷனும் இருக்கக்கூடிய அரசாங்கம்னு கிண்டல் அடிக்கிறார்ல.
ம். ம்.
இப்ப தமிழ்நாட்டுல அருந்ததியருக்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடுங்கிறது வந்து ஜனார்த்தனன் கமிட்டி ரிப்போர்ட் வருது.
ம். ரிப்போர்ட் இருக்கு.
அது வந்து இப்ப வரையும் செல்லுது.
ம்.
அதே மாதிரி பொது தேர்வு ரத்துங்கிறது வந்து அதுவும் ஒரு கமிஷன் ரிப்போர்ட்.
சின்ன லாஜிக்ங்க.
ஆ.
எதனால நீங்க இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினீங்க?
ம். ம்.
யாரு கேட்டு எந்த அடிப்படையில் பண்ணீங்க?
என்ன டேட்டா?
இதுதான் வந்து கோர்ட்டில் கேட்பான்.
ம்.
கோர்ட்டில் கேட்டதுமே இந்த குழு அறிக்கையை தூக்கி அவன் முன்னாடி போட்டோம்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு.
ம்.
எந்த ஒரு விஷயத்துக்கும் அது மாதிரி தான் செய்யணும்.
ம்.
இவர் வந்து கடைசியாக போன தேர்தலுக்கு முன்னாடி வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடுன்னு ஒன்று கொண்டு வந்தார்.
கலையரசன் இதுல பாதியே விட்டு பண்ணி ம்.
நீ வந்து அதை ப்ராப்பராக இது போன்ற ஒரு முறையில் செஞ்சு இருந்தனா அது வந்து ஒரு நீதிமன்றத்தால் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்காது.
ம். தேர்தலுக்கு முந்தினா இல்ல, தேர்தல் அனௌன்ஸ் பண்ற அன்னைக்கு.
அன்னைக்கு ஈவினிங் தான் தேர்தலா?
ஆ, தேர்தல் அனௌன்ஸ் பண்ற இப்ப edapadi சொல்றாரு தேர்தலுக்கு முன்னாடி வெற்று அறிவிப்பா வருதுன்னு.
ம். ம்.
என்ன வெற்று அறிவிப்பா வருது? ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமே ரிஃப்ளெக்ட் ஆகும், டாப்ஸ்ன்னு அதுக்குன்னு வந்து கொண்டு வந்துட்டாரு முதலமைச்சர்.
ம். ம்.
அதோட பெனிஃபிஷரிஸ் எல்லாருமே ரெண்டாயிரத்தி நாலுல ஜாயின் பண்ணவங்க. அவங்க யாரும் இப்ப ரிட்டையர் ஆக போறது இல்லை. மேபி வந்து வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு போனவங்க சில பேர் இருப்பாங்க.
ம்.
இப்ப சரி, இந்த கமிட்டிக்கே வருவோம். இப்ப இதே மாதிரி கமிஷன் வச்சு பொது தேர்வு ரத்துக்கும் ஒருத்தரை போட்டு பண்ணாங்க.
ம்.
அவரும் சமீபத்துல இறந்து போனார். இப்போ இந்த ஏன் சமச்சீர் கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இதுக்காக அன்றைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இவர் போன்ற ஆட்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணனால தான் ஜெயலலிதானால அதை பீட் பண்ண முடியல. ஜெயலலிதாக்கு முன்னாடி ஒருத்தவங்க சேலஞ்ச் பண்ணாங்க இந்த சமச்சீர் கல்வியை.
ம். ம்.
அது எந்த ஸ்கூல் அப்படின்னா பத்மா சேஷாத்ரி ஸ்கூல்.
ம். ஓகே.
யாருக்கு சொந்தமானது?
அப்படின்றது தெரியும்.
ஆ சரி, சரி. அ.
இல்லையா? அதையும் மீறி அவங்க என்சிஆர்டி எல்லாம் என்சிஆர்டியே வந்து சஜஸ்ட் பண்ண அப்புறம் தான் இந்த சமச்சீர் கல்வின்றது வந்து உறுதியானது. ம்.
ஆக்சுவலா இப்ப வந்திருக்க கல்வியே இன்னும் எளிமையாக்கப்படணும்.
ம்.
பல்வேறு தரப்புகளுக்கு கொண்டு செல்லணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சின்ன வயசுல இந்த ஆட்டிசம் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அவங்களெல்லாம் இன்க்ளூட் பண்ணி இன்னும் பெரியசா மாத்தணும் அப்படின்னு நெறைய முயற்சிகள் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம். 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 ம்.
சமச்சீர் கல்வி வந்ததுக்கு பிறகு கிராமப்புறங்கள்ல கல்வி கற்கக்கூடியவர்கள், அவர்கள் உயர்கல்விக்கு போகக்கூடியதோட பெர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கா இல்லையா?
ம்.
புள்ளி விவரத்த வச்சு பேசுங்க.
ம்.
அதுல ஏதாவது குறைகள் இருக்கா?
ம்.
அப்போ இதுதானே பெஸ்ட்டு.
ஆமா. இப்ப
நமக்கு எ எந்த அவுட் எது எந்த திட்டத்தின் மூலமாக அவுட்கம் நல்லா வருதோ, அத தானே பெஸ்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியும்.
ம். ஆமா. இப்ப அத வந்து இ அ உ உயர்நீதிமன்றத்துல ஜெயலலிதா அரசு வந்து சேலஞ்ச் பண்ணுச்சு.
ம்.
அவைங்க வந்து கடிச்சு விட்டாங்க. ஏன் கல்வியாண்டு ஆரம்பிச்சுட்டு இன்னமும் நீங்க புக்கு க தரல, புக்கு த தரல அப்படின்றதெல்லாம் வந்து அயோக்கியத்தனம்.
ம். ம். ம்.
அ புக்குல உள்ள கலைஞரோட கவிதைகள், படம், அவரோட ஸ்டிக்கர் ஒட்டுன அதெல்லாம் வந்து லேட் ஆகுது.
அதெல்லாம் வந்து ஸ்டிக்கர் வச்சு ம். அதுக்கு லேட் ஆவுது. ம்.
இதெல்லாம் பண்ணாத அப்படின்னோன, இல்ல இல்ல நான் அப்படிதான் பண்ணுவேன்னு உச்சநீதிமன்றம் போய், உச்சநீதிமன்றம் உனக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருந்தா அத வந்து மாணவர்கள் கல்வியோட இது கொ- பண்ணக்கூடாது.
ம். ம்.
இந்த கல்வி திட்டம் வந்து சிறந்த திட்டம் தான் அப்படின்னுச்சு.
ம்.
அப்புறம்
ஏங்க சைனாலருந்து ஒரு குழு இங்க வந்து பார்த்துட்டு, சமச்சீர் கல்வி திட்டத்த வந்து நாம வந்து எப்படி பள்ளிகள்ல வந்து அமலாக்கம் செய்திருக்கிறோம்னு சொல்ட்டு, ஒவ்வொரு வகுப்பறையா போய் பார்த்துட்டு, அவங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் கிட்ட வந்தாங்க அந்த குழுவுல அப்போ.
ம். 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 ம்.
கலைஞர் ஆட்சியின் போது நூறு பேருக்கு மேல வந்து பார்த்துட்டு, அவங்க நாட்டுல போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இப்ப எப்படி வந்து காலை உணவு திட்டம் வந்து மற்ற மாநிலங்கள்ல, ஏன் மற்ற நாடுகள்லயே கூட இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ, அந்த மாரியான ஒரு ஸ்கீம்.
ம்.
அவரை வந்து தமிழ்நாடு இழந்தது வந்து அவர் அவருக்கு வந்து நம்ம இந்த onion roast சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களும், அவருடைய உழைப்பிற்கான மரியாதையும் தருவோம்.
ம்.
அடுத்ததா வந்தீங்கன்னா இன்பதுரை.
ஆமா. இது காலையில இருந்து பார்த்தேன். ரீல்ஸ்ல பார்த்தா, அந்த ரோஜாப்பூ ரவிக்கைக்காரி படத்துல ஒரு பாட்டு வரும்ல, உச்சி வகுடு எடுத்து அந்த பாட்டு வந்து எல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க.
என்ன பாட்டு? ஏ ஆமா.
admk காரனுங்கலாம்.
பிச்சிப்பூ வார்த்தைகளால் உச்சி கொட்டுகிறேன்னு என்னமோ சொல்லு.
ஓ! அதனாலயா? அந்த பிச்சிப்பூங்கிற வார்த்தை வந்ததுனால, அதிமுக காரங்கலாம் வந்து அத ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ. ம். இ- இந்தி- இந்தியாவை நான்காவது பொருளாதார நாடாக உயர்த்தி இருக்கிறார் modi.
ம்.
அவருக்கு வந்து என் ஆசை மச்சான். அவருக்கு நான் எங்க இருக்கீங்க?
அவருடைய காஸ்டியூம் பார்த்தேன். பார்லிமென்ட்ல ப பேசுறப்ப, சாதாரணமா வெள்ள சட்டை கிட்ட தான் போட்டிருக்காரு.
ம். ம்.
ஆனா வந்து அந்த அதிமுக கொடிய வந்து யாசர் அராபத் மாரி சுத்திட்டு இருந்தாரு பார்த்தீங்களா?
ம். ம்.
யார்ரா இந்த கோமாளி அப்படின்னு வடநாட்டுல இருக்கிறவனுங்கலாம் ஆச்சரியப்பட்டு பார்த்தானுங்க.
அவர் போய் என்ன நீங்க யாரு நீங்க என்ன இன்ப திருநன்னு எல்லாம் பயந்துருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா நான் உங்களுக்கு கேஸ் வாதாடி தரேன்னு சொல்லி சொல்லி உன்னைய ஃபைன் கட்ட விட்டுருவாருன்ட்டு யாருமே அவரோட பேசலையா.
ஓ!
ம்.
இல்ல அவரு ஒரு பத்திரிகையாளராக இருந்து வந்தவர். தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆமாமா. அத அவர் சொல்லிக்க மாட்டார்.
அவர் வந்து பத்திரிகையாளராக இருந்தார். அத வந்து எந்த பத்திரிகைன்னு சொல்லிக்க மாட்டாரு.
எந்த பத்திரிகைன்னு சொல்ல மாட்டார். இப்ப உதாரணத்துக்கு vikatan லேருந்து வெளியில வந்தா vikatan பத்திரிகையாளர்னு எல்லாரும் சொல்லிப்பாங்க. ஹிந்துலேருந்து சொல்லிப்பாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய ஸ்கூல் இல்ல, ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம்னு சொல்லிப்பாங்கல்ல அவங்கள.
ம். ம்.
ஆனா அதே நக்கீரன் மாதிரி
நக்கீரன்ல இருந்து வந்தேன் அப்படின்னு சொன்னா, நக்கீரன்ல நீ என்னென்ன கட்டுரையெல்லாம் எழுதுனேன்னு சொல்லி கேட்பாங்க.
ஆ. ம்.
அங்க வந்து இப்ப என்னென்ன கட்டுரை எழுதியிருக்க முடியும் நக்கீரன்ல?
ம். ம்.
ஜெயலலிதாவை என்னென்ன அ வார்த்தைகள்ல சொல்ல முடியுமோ அதெல்லாம் தான் இன்பதுரை எழுதியிருப்பாரு.
இது ம்.
இன்பதுரையுடைய பழைய நக்கீரன் கட்டுரைகளை அதிமுக தொண்டர்கள் இப்போது படித்து பார்க்க வேண்டும்.
ம்.
படித்து பார்த்துட்டு இன்பதுரை யார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நம்மளே வந்து அடுத்த தடவை மீசக்காரன் நான் கேட்டா, அண்ணன் இன்பதுரை எழுத்தெல்லாம் நாங்க மிஸ் பண்றோம், புக்கா போடுங்கண்ணே, edapadi படிப்பாருன்னு கேட்டு வாங்கி.
ம். அ அதெல்லாம் ஒரு புக்கா போட்டு குடுத்துருங்க. edapadi படிப்பாரு. ம்.
இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு இந்த யோசனையே வருது. சரி, இதை ஏன் இதை இந்த இன்பதுரையெல்லாம் பாராட்டி இருக்காரு உண்மையிலேயே.
ம். ம். அவர் கன்னி பேச்சாமே. அ கன்னி பேச்சாம் அதுதான்.
ம்ஹும்.
முதல் பேச்சே வந்து நான் வந்து தமிழ்ல பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம்.
இவர் பேச்சுக்கு ஏதோ modi லாம் தலையாட்டினதாலாம் சொல்றாங்க. modi இருந்தாரா அவையில?
இல்ல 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 modi வந்தாரு.
இல்ல. ம், ம்.
வந்தோன்னே வந்து மாலை போட்டாங்க, மரியாதை பண்ணாங்க.
ம், ம். ம்.
எதுக்கு மாலை போட்டு மரியாதை பண்ணாங்கன்னா, யூஎஸ் ட்ரேட் டீல்ல வந்து modi வந்து ஆ வரேன் ட்ரேட் டீல் போட்டதுக்கு வந்து தம்பிதுரை எல்லாம் போய் வாழ்த்தி மாலையெல்லாம் போட்டிருக்காங்க.
ம். ம். அதுக்கும் அதிமுகவுக்கும் என்னங்க சம்மந்தம்? ம். ம்.
ஆனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு போல யூபிஏ ரெண்டு அரசாங்கம், யூபிஏ ரெண்டாவது தடவை ஆட்சி இருக்கும்போது எஃப்டிஐ அப்படின்னு ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டோட பர்சன்டேஜ் அதிகமாக கொண்டு வரன்றப்ப கலைஞர் வந்து ஆதரிச்சார்.
ம். ம்.
என்ன சொல்லி ஆதரிச்சார்னா, நாங்கள் இதை ஆதரிக்கிறோம், ஆனால் அவனோட இன்வெஸ்ட்மெண்ட் எங்கள் மாநிலத்துக்கு வரணுமா வரக்கூடாதுன்றது வந்து ஸ்டேட் டிஸ்கிரிஷன் அப்படின்னாரு.
ம். ம். ஆமா. நீயா புஷ் பண்ணக்கூடாது.
நீயா புஷ் பண்ணக்கூடாது. அந்த அம்மா என்ன சொன்னுச்சு, இல்லை அது இருமுனை கத்தி, அது வந்தா வந்து ஏழை விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
நேத்து வந்து அங்க அமெரிக்க விவசாயத்துறையை சார்ந்த செயலாளர் செக்ரட்டரி வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பை ட்ரம்ப் ஐயாவும் modi மாமாவும் ஓபன் பண்ணி கொடுத்துருக்காங்க, இனிமேல் வந்து எங்களுடைய பொருட்களை இந்தியா போன்ற ஒரு பெரிய சந்தையில் விற்க முடியும்.
ம். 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 இல்ல ஒரு அமெரிக்கன் நண்பர்கிட்ட பேசினேன்.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, அவங்க தேவைக்கு அதிகமா சோளத்தை வந்து அரு இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
வேற ஒரு அமெரிக்க நண்பர். ஓகே.
ம். <chuckles>
அவங்க வந்து சோளம் வந்து மிக அதிகமா அவங்க உள்நாட்டுக்கு தேவையானத விட பன்மடங்கு அதிகமாக அவங்க புரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அத வந்து அ மூன்றாம் உலக நாடுகள் கிட்ட வந்து டம்ப் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க.
ம்.
நாம அரிசி, கோதுமை சாப்பிட்டுட்டு இருக்கிறவனுங்க.
ம்.
அவன் என்ன பண்றான்னா, உங்களுடைய ஃபுட் மெத்தடே நீங்க மாத்திக்கங்க அப்படின்றான்.
ம்.
எதுக்காக மாத்திக்கன்னா, எங்ககிட்ட நெறைய இருக்குதே. நாங்க என்ன பண்றது? கடல்ல எடுத்து கொட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்கிறான்.
ம்.
இந்த ட்ரேட் அக்ரீமென்ட்டுகள் மூலமாக இந்தியாவுக்குள்ள வந்து இந்த உணவு கலாச்சாரத்தில ஒரு பெரிய இத ப ம மாற்றத்த அவங்க செய்யறதுக்கு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அது நமக்கு ஏதுவான ஒரு மாற்றமா அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கணும்.
ம்.
அதுவும் கூட நம்ம தான் சோளம் தான் சாப்பிட போறோம், பாப்கார்ன் தான் சாப்பிட போறோம்னு முடிவு எடுத்துடுறோம்னு வச்சுக்கங்களேன்.
ம்.
நம்ம நாட்டுல விளைவிச்ச சோளத்த இல்ல நம்ம சாப்பிடணும்.
ம்.
எவனோ ஒருத்தன் அங்கேருந்து வெ விளைவிச்சு எடுத்துட்டு வருவானாம். அல்லது அங்கிருந்து விதைகள குடுப்பானாம். மலடான விதைகள குடுப்பானாம். அத ஒரு முறை மட்டும் தான் நீங்க வந்து பயன்படுத்த முடியும். மறுபடியும் விதை வேணும்னா அவன்கிட்ட தான் போணும். ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்தது இல்லையா? அந்த உருமாற்றம் செய்யப்பட்ட விவசாய அ விளைபொருட்கள் பிரச்சனையில வந்து அப்பவே வந்து பெரிய எதிர்ப்பு எல்லாம் அப்பவே வந்து அ சந்திச்சோம். இப்போ மறுபடியும் இவங்க செய்திருக்கக்கூடிய ட்ரேடு அக்ரீமெண்ட்ல இது மாதிரியான நெறைய அநியாயமான சரத்துக்கள் இருக்கிறதா சொல்றாங்க. பியூஷ் கோயல் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு?
இதனால எந்த பாதிப்பும் இல்லை.
இதனால எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் முடியல. நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ட்ரேட் அக்ரீமெண்ட் எல்லாம் நாங்க வந்து கம்ப்ளீட்டாலாம் ஒத்துக்கல அப்படின்னு அவர் வெளியில பாராளுமன்றத்துக்கு வெளியில அவர் பேசிக் கொண்டிருந்தாலும்,
ம். ம். அந்த மூல அக்ரிமெண்ட்டை காட்டுங்கன்னு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோட ஜெயராம் ரமேஷ் கேட்கிறாரு.
ஆமா. அமெரிக்க அதிகாரி என்ன சொல்றான்னா, நாங்க சொன்ன எல்லாத்தையும் அவனுங்க ஒத்துக்கிட்டானுங்கன்னு சொல்லிட்டு பாயிண்ட் பை பாயிண்டா அவனுங்க வந்து ட்விட்டு போட்டுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறானுங்க.
ம். ஏ இப்ப எல்லாமே இவங்க எது எதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி பண்ணாங்கன்னு போட்டஸ் ட்வீட், அதாவது ட்ரம்ப் இதையும் இதுல இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம். ட்ரம்போட இதுல இருந்து போட்டுட்டு இருக்காங்க.
இப்ப ஒரு முக்கியமான விஷயம் லக்கி, இதுல வந்து நம்ம அரிசியோ கோதுமையோ சாப்பிட்றோம், அதுவே நம்மளோட சுகர் லெவலை ஸ்பைக் பண்ணும், அதாவது இன்க்ரீஸ் பண்ணும்.
ம். ம். ம்.
இந்த சுகர் மீட்டர்னா வந்து
இங்க இப்ப இருக்கக்கூடிய உணவு முறையே வந்து கேள்வி கேட்கிறாங்க.
ஆ ஆ நான்
இந்த உணவு முறையால என்னென்ன பாதிப்புகள்லாம் பட்டியலிடுறாங்க. நம்ம இன்னும் பழச நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம்.
ம்
நம்ம தாத்தாவெல்லாம் தொண்ணூறு வயசு வரைக்கும் இருந்தாரு.
ம்
நம்மளால ஏன் இருக்க முடியலன்னா யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஒரு பக்கம் மருத்துவத்துறையில் சார்ந்து நம்ம சாதனை செஞ்சாலும் நம்மளுடைய உணவு முறைன்றது வந்து கொஞ்சம் நம்ம ரைஸையும் கோதுமையும் பேலன்ஸ்டாக எடுத்துக்கணும்.
ம்.
காய் மற்ற மீட் இதெல்லாம் நிறைய எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ பாப்கார்ன் வந்து ஒரு மிக மிக ஆபத்து.
ம்.
ஒன்றும் இல்லை, நான் நீங்கள் குளுக்கோமீட்டர்னு ஒன்று இருக்குது, பேட்ச் மாதிரி போட்டுக்கலாம்.
ம்.
அதில் போட்டுட்டு நீங்கள் ரைஸ் சாப்பிட்டு செக் பண்ணி பாருங்க, பாப்கார்ன் போட்டு செக் பண்ணி பாருங்க, ஸ்பைக் லெவல் உண்மையிலே ஏறும்.
ம். இல்லைங்க. இந்த பாப்கார்ன் வந்து சினிமா பார்க்கறதுக்கு மட்டுமே வந்த ஒரு உணவு பொருள்.
ம்
போர் அடிக்கிற சினிமாலாம் இருக்குதுல்ல, அந்த படங்கள பார்க்குறப்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வாயில போட்டு சவக்கிறதுக்கான ஒரு இது.
ம் ம்
இன்னைக்கு என்ன ஆயிப்போச்சுன்னா, இந்த பாப்கார்ன் சாப்பிட்றதுக்கே சினிமாவுக்கு போறவங்க அதிகமாயிட்டாங்க. இந்த பாப்கார்ன்ல எது ஏதோ மசாலாலாம் போட்டு குடுக்குறான்.
மோசம். ம்
அத சாப்பிட்றதுக்குன்னே இவங்க சினிமாவுக்கு போறாங்க.
என்ன ஏன் கை காட்டுறீங்க?
இல்ல அது மாதிரி பொதுவா சொல்றேன் நானு.
ம்
அந்த மாதிரியான ஆட்கள் அதிகமாயிட்டாங்க. அவன் க அவனுடைய ட்ரேட் அக்ரீமெண்ட் எப்பவுமே வந்து அநியாயமாக மட்டும் தான் இருக்கும்.
ம்
ஏங்க ஒருத்தன் வெளிப்படையா மிரட்டுறான்.
ம்
என்னுடைய அக்ரீமெண்ட்ட நீ ஒத்துக்கலைன்னா உனக்கு ஐம்பது பர்சன்ட் ஃபைனுன்றான்.
அதுக்கப்புறம் வந்து அதானி மேல எஃப்ஐஆர் போடுவேங்கிறான்.
ம்.
அதுவும் போடலையா உன்னை எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல புடிச்சு கொடுத்துருவேண்டான்னு மிரட்டுறான்.
இந்த மைனர் குஞ்ச டீல் பண்ணான் இல்லையா ஒரு பஞ்சாயத்து தலைவரு, முன்னாடியே கட்டிட்டு போ அப்படின்னு.
ம்
அந்த பஞ்சாயத்து தலைவர் மாரி இல்ல இவன் பேசுறான் இவன்.
ம்
ஆனா இவனுக்கு வந்து நம்ம ஒத்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். போன வருஷம் தான் இங்க இருக்கக்கூடிய சங்கிகள்லாம் அமெரிக்காவை எதிர்த்து எங்க ஆளு பாத்தியா?
ம்.
எங்க தலைக்கு தில்ல பாத்தியா?
ம்
அமெரிக்காக்காரன் என்ன சொன்னாலும் தலை வணங்காம ரஷ்யாக்காரங்கிட்டயே எண்ணெய் வாங்குறாரு.
ம்
பாத்தியா? ரஷ்யாக்காரங்கிட்ட எண்ணெய் வாங்குறதுனால நம்மளுக்கு என்ன நல்ல லாபம் தெரியுமான்னு பாடம் எடுத்து கொண்டிருந்தார்களே, அவனுங்கெல்லாம் இப்ப மூஞ்ச எங்க போய் வச்சிருக்கிறானுங்க?
ம்
அல்லது வாயை வச்சு வேற எதையாவது உறிஞ்சி கொண்டு இருக்கிறார்களா?
உண்மையிலேயே திராவிட இயக்கமா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, அவர்களுடைய சாதனைகளில் வெளியே சொல்ல வேணும்.
ம். ம்.
இது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் காமர்ஸ் மினிஸ்டரா இருந்த முரசொலி மாறன் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனோட சண்டை போட்டு நீ சொல்ற எல்லா நான் பண்ண முடியாது.
ம். ம். அவருக்கு இங்கேயும் உள்நாட்டிலையும் எதிர்ப்பு. உள்நாட்டுல கம்யூனிஸ்டுங்க வழக்கம் போல எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
வெளிநாட்டிலையும் போயிட்டு அவரு அதையே எதிர்த்து பேச வேண்டியது இருந்தது. அவருக்கு வந்து அ மத்தளத்துக்கு இரு பக்கம் அடிங்கிற மாதிரியான ஒரு சூழல்.
ஆனாலும் அவ அவர் தான் வந்து மூன்றாம் உலக நாடுகளை அன்று பாதுகாத்தது.
ம். ம்.
அதே மாதிரி மன்மோகன் சிங் வந்து அவருடைய பொருளாதார
அங்க போய் அவர் ஒரு இறையாண்மை பேசினார் தெரியுமில்ல.
ம்
எப்படி வந்து ஒன்றியத்துல நம்ம வந்து மாநில இறையாண்மை பேசுகிறோமோ, அதுபோல உலகத்து சர்வதேச அ வர்த்தக தொடர்பான உரிமைகள அ இந்த இந்தியா போன்ற வளரும் நாடுகளுடைய உரிமைகளை எடுத்து பேசினவர் அவரு.
ம் நாடுகள்ல. ம். அதே மாரி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, மன்மோகன் சிங் அவர்கள்.
ம்.
மன்மோகன் சிங் அவர்கள வந்து ஒபாமாவே நெறைய தடவ பாராட்டியிருக்காரு. அதனால தான் வந்து நாங்க இந்த ரெசிஸ் ம்.
அவரு பொருளாதார மேதை. அதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஆமா.
modi யும் அவரும்லாம் ஒப்பிடவே முடியாது.
இப்ப இந்தியாலயே வந்து அரசியல்ல யார் பொருளாதார ரீதியாக சிறப்பாக படித்தவர்கள், செயல்படக்கூடியவர்கள்னா, மன்மோகன் சிங்கும், அண்ணாவும் தான்.
ம்.
அண்ண கலைஞர் வந்து செயல்படக்கூடியவர். ஏன்னா அவர் அண்ணா கிட்ட இருந்து படிச்சுட்டு வந்தவர்.
ம்.
பிசிக்கலா புக்ஸ் படிக்கலனாலும் எக்ஸ்பீரியன்ஸ்ல.
நான் ந இல்ல நாடு சுதந்திரம் அடைந்து ஐம்பது ஆண்டுகள் கழித்து தான் right to education, right to food இது எல்லாமே வந்து மன்மோகன் சிங் வந்து கொண்டு கொண்டு வராரு.
ம். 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 ம்.
அ இன்னும் சொல்லப்போனா அவருடைய காலகட்டத்தில தான் வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம், இது போன்ற திட்டங்கள் வருது. மன்மோகன் சிங்க வந்து நாம வந்து அதுக்கு முன்னாடி வந்து அவர் எப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா, ஒரு அமெரிக்க ஏஜென்ட்டாக இருப்பாரோ!
ம். ம்.
அவர் வந்து வெளிநாடுகள்லாம் போய் வேலை பார்த்துட்டு வந்திருக்கிறாரே!
ம்.
அதனால அவர் வந்து முழுக்க முழுக்க வலதுசாரியாக இருப்பாரோ அப்படின்னு நினைச்சோம்.
ம்.
அப்படிதான் நமக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களால் கற்பிக்கப்பட்டது. ஆனா அவருடைய அவருடைய திட்டங்கள், அவருடைய பேச்சு இதையெல்லாம் பார்த்தா, அவர் அடித்தட்டு மக்களுக்காக சிந்தித்த ஒரு மகத்தான ஒரு தலைவருங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்து வர வேண்டியிருக்கிறது.
ஒரு ம். இப்போ இந்த திட்டத்தை, இந்த ட்ரேட் டீலை வந்து admk ஆதரிக்கிறது.
ம். ம். ம்.
இன்னைக்கே ஆதரிக்கிறது. எல்லாரும் வந்து என்னன்னு தெரியாம ஆரம்பிக்குது.
என்னன்னு தெரியாமயே ஆதரிக்கிறது.
இப்போ இதுல விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு அ பாராளுமன்றத்துல அ திரு நம்ம திமுக பொருளாளர் திரு டி ஆர் பாலு அவர்களும், இங்க வந்து திருச்சி சிவா அவர்களும் வந்து இன்னைக்கு கேள்வி எழுப்புறாங்க.
ம்.
இப்போ இவர் என்ன ப- சிலுவம்பாளையத்துல இருக்கக்கூடிய பச்சை துண்டு பழனிசாமி என்ன கேட்பாரு?
ம்.
இதனால யா எந்த விவசாயிக்கு பாதிப்புன்னு கேட்பாரு இல்லையா?
ம்.
பாஜக காரன் கூட விட்டுருவான்.
ம்.
நீ தான் பெரிய பிஆர்ஓ ஆச்சே, நீ என்னெல்லாம் கேள்வி கேட்பன்றது.
ம். சிஏஏ வந்தப்ப எந்த முஸ்லீமுக்கு பாதிப்புன்னு கேட்ட மாரி தான் கேட்பாரு அவரு.
ஆ.
அவர் மொட்டையா கேட்பாரு அவரு.
ஆ.
என்ன பாதிப்பு இல்லன்னு சொல்லுடா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு பதில் இருக்காது.
இப்ப இந்த அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் எடுப்பாங்கன்ட்டு ஒன்றிய அரசு அறிவிச்சுது.
ம்.
தமிழ்நாடு அரசும் திமுக எம்பிக்களும் போராடினாங்க. இதுக்கெல்லாம் வரத்துக்கு காரணமான ஆள் யாருன்னா தம்பிதுரை.
ம்.
அவர் தான் வந்து ராஜ்யசபால ஒத்துக்கிட்டாரு. நேத்து தம்பிதுரை தான் வந்து modi க்கு வந்து ஆ ஏடிஎம்கேவே.
சைலண்ட் வில்லங்க தம்பிதுரை. நம்ம எல்லாம் பல முறை வந்து மாஃபாய் பாண்டியராஜனை வந்து நம்ம வந்து விமர்சிச்சிருக்கிறோம்.
ம். ம்.
மாஃபாய் பாண்டியராஜன் என்னவெல்லாம் பண்ணாரு, அவர் சங்கீத்தனங்கள் எல்லாம் செஞ்சாரு.
ம்.
தம்பிதுரை காலம் காலமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு செய்து கொண்டிருக்கிற துரோகங்கள் இருக்குல்ல, அதை வந்து முழுமையா ஆய்வு செய்து பட்டியலிடணும்.
ம். ம். ஆமா, ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இவங்க காவேரி மேலாண் வாரியம் அமைக்கிறதுக்கு வந்து இது பண்றாங்க போராடுறேன்னாங்கல்ல, அது வந்து முழுக்க முழுக்க இம்பீச்மெண்ட்டை சபாநாயகர் மேல காங்கிரஸ் கட்சிலாம் கொண்டு வரும்போது தடுக்கிறதுக்கு தான்.
ம். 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 ம்.
அதை பத்தி நம்ம இன்னொரு நாள் பேசுவோம்.
ம். எப்போ ப சங்கி அரசாங்கத்துக்கு எப்போ பிரச்சனைனாலும் அதிமுக குறுக்கால விழுந்து வேற ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அதை மடைமாற்றுவதை ஒரு வழக்கமாக தான் அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த புட்சட்னியில யூடியூபரா இருந்து இப்போ ஒரு கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஒரு பிறவி.
ம்.
அந்த பிறவி எல்லாம் பிறவின் ம் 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 அவன்லாம் வந்து கருவின் குற்றம் தான்.
நான் விஜய், நீ விஜய், அவரு விஜய், அவரு விஜய்ன்னு ஒருத்தன் உளறிட்டு இருக்கிறானே.
அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது.
ம். ம்.
ஆனா வந்து அவன் தான் இன்னைக்கு அவன் பேசுறதெல்லாம் கேட்டு கைத்தட்டி கொண்டிருக்கிற தவெக ஆச்சரியக்குறிகள், தருதலைகள்.
ம். ம். தருதலைகள், தற்குறிகள்.
அவன் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு BJP யில போய் சேருவான்.
ம். ம்.
சேர்ந்துட்டு விஜய் எல்லாம் ஒரு ஆளா?
ம். ம்.
வெளியில வந்து அவரால் அண்ணாமலை ஜி மாதிரி பேச முடியுமா?
ம்.
modi ஜி மாதிரி பேச முடியுமா?
ம்.
அவர் சினிமால யாரையெல்லாம் தடவனார் தெரியுமான்னு பேசும்போது தான் உங்களுக்கு வந்து
ம். இந்த மடக்கு ஊதிகளுக்கு வந்து அறிவு வரும்.
அறிவு வரும். ஒன்றும் இல்லை, இப்போ ஜெய ஜெய எல்லாருக்கும் தெரியும் ஜெயலலிதா வந்து கலைஞரோட உடல்நிலையை பத்தி விமர்சனம் பண்ணாங்க.
ம். ம். ம்.
யார் முதல்ல போய் சேர்ந்தா? சொல்லக்கூடாதுதான்.
சொல்லக்கூடாதுதான். அது அதெல்லாம் வந்து பேசுவது வந்து ஒரு அரசியல் நாகரிகமா இருக்காது.
ஆ ம் ம்
இருந்தாலும் சொல்றோம், யாரெல்லாம் கலைஞர் மரணம் அடைய வேண்டும் என்று விரும்பினார்களோ, அவங்க எல்லாருக்கும் கலைஞர் வந்து இரங்கல் தெரிவித்தார் என்பதுதான் வரலாறு.
ம் ஆமா, ஜெயலலிதாங்க இரங்கல் தெரிவித்தார்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் தான் அவர் கான்சியஸ் அவர் கொஞ்சம் கொஞ்சம்
ஜெயலலிதா இரங்கல் தெரிவித்தார். இலவச இணைப்பாக கூடவே ஜெயலலிதா கூடவே போன ஷோவுக்கும் வந்து அவர் வந்து இரங்கல் தெரிவித்தார்.
ஞானி பல பேத்துக்கு தெரியாது.
ம்.
ஞானி வந்து பத்திரிகையாளர்களின் காட்ஃபாதர் இல்லையா?
ம்.
அவர் வந்து கலைஞர் வீல் சேரில் வருகிறார்.
ம்.
இப்போ பக்கத்துலேயே அந்த யூரின்
அவர் வந்து அவர் வேட்டியிலேயே வந்து சிறுநீர் கழிக்கிறார். என்னென்னவோ ரொம்ப ஆபாசமா வந்து ரொம்ப மோசமா எழுதியிருந்தார்.
கடைசியில் அவர் கிட்னியில டயாலிசிஸ் பண்ணி ரொம்ப முடியாம கஷ்டப்பட்டு தான் இறந்து போனார்.
ம்.
ஆகவே ராஜ்மோ
ஏங்க வயதானா எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனைகள் தான்.
ம்
கலைஞர் வயதானவர் தான். கலைஞர் நாம பார்த்ததுலேருந்தே வயதானவர் தான்.
ம்
கலைஞர் தாத்தான்னு தான் நம்ம வீட்டிலேயே வந்து சொல்லுவாங்க. வய ஆமாங்க.
உங்களுக்கும் தாத்தா தான் சொல்லுவாங்களா? ம் ம்
வயதானவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனா, அதை வந்து ஒரு அரசியல் களத்துல வந்து கொண்டு வந்து பேசின அநாகரிகமான ஆட்கள் இவங்கெல்லாம்.
ம் ம்
நம்ம வந்து இன்னைக்கு வந்து இத தான் சொல்ல வேண்டியிருக்கு. கலைஞருக்கு அவ்வளவு உபாதைகள் இருந்தும் அவர் தொண்ணூத்தைந்து வயது வரை வாழ்ந்தார்.
ம்
அவருக்கு இருதய பிரச்சனை இல்ல. வேற எந்த மாதிரியான பெரிய பெரிய பிரச்சனைகள் இல்ல. பொதுவாக வயதாவதால் வரக்கூடிய சில பிரச்சனைகள் தான் இருந்ததை தவிர்த்துட்டு, அவருக்கு வேற எந்த விதமான நோய்களுமே கிடையாது. ஆரோக்கியமாக வா வாழ்ந்து ஆரோக்கியமாக தான் போனார். ஆனால் கலைஞரை இதையெல்லாம் சொல்லி கிண்டல் செஞ்சவங்க, வீல் சேர்ல வராரு. அது என்ன என்ன சொல்லுவாங்க அந்த அம்மா?
தள்ளு வண்டி.
தள்ளு வண்டின்லாம் சொல்லியிருக்கிறாங்க அதிமுகவினர். கடைசியில காலு கூட இருக்கா அப்படின்னு தெரியாம போய் சேர்ந்தது தான் வரலாறு.
ஆகவே ராஜ்மோகனுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன அறிவுரை இல்லையா?
ம். ம்.
இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம், நம்மளால் வெளியில் தனியாக போயிட்டு வர முடியும், பைக்கில் போகிறோம், எல்லாம் போகிறோம்.
ம். ம்.
உன்னால் முடியுமா?
ம்.
நீ இப்படி பேசுறியே.
ம்.
புகழேந்தி ஐயாவுக்கு மரியாதை தான் வச்சிருக்காங்க.
அவரு ஒரு ஜென் நிலைக்கு போய்விட்டார். திமுக தலைவர் ஒரு ஜென் நிலைக்கு போய்விட்டார். ஒரு புத்தர் மாதிரி செயல்படுகிறாருங்கிறதுக்காக கீழ இருக்கிறவங்களும் அதே மாதிரியே இருப்பாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கக் கூடாது.
ம் ம் அவ்வளோதான் சொல்லணும்.
அவ்வளோதான் சொல்ல முடியும்.
அடுத்ததா திரு ராகுல் காந்தியை நீ பிரதமராகவே உன்னை நான் விடமாட்டேன்டா
அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி அடம் புடிச்சு இது பண்ணிட்டார். புதிய தலைமுறையில பேட்டி பார்த்தேன்.
ம் ம் ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காரு. கடந்த முப்பது ஆண்டுகள்ல காங்கிரஸ் ஏன் பலவீனப்பட்டிருக்கிறதுன்னு அவர் ஏதோ ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காராம்.
ம்
கூட்டணியால தான் இந்த பிரச்சனை வருது.
அப்படின்னு அவர் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாரு.
ம்.
தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்தே கூட்டணியில் தான் இருக்குது.
ம்.
முப்பது வருஷமாக கிடையாது, ஐம்பத்தி நாலு வருஷமாகவே கூட்டணியை சார்ந்ததாக இருக்குது. ஆட்சிக்கு வருவதற்கான முனைப்பு அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டுமானால் தனித்து நிற்க வேண்டும். தனித்து நிறுத்து நின்று அவர்கள் டெபாசிட் வாங்க வேண்டுமானால் கூட பதினேழு பர்சன்ட் ஓட்டு தேவை. அது கூட கிடையாதுங்கிறதுனால தான் அவங்க வந்து கூட்டணியில் நிற்கிறாங்க.
ம்.
அப்புறமா அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாடு மட்டும் நான் சொல்லலை, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, இங்கே மத்திய பிரதேசம் எல்லா இடங்களும் இது மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கிறது அப்படின்றார். காங்கிரஸ் தனித்து வெற்றி பெறக்கூடிய மாநிலங்கள் இருக்குது. அந்த மாநிலங்களில் ஏன் வெற்றி வாய்ப்பை காங்கிரஸ் இழந்திருக்கிறது? உதாரணத்துக்கு சத்தீஸ்கரில் நிச்சயமாக ரீஎலெக்ட் செய்யப்படுவாங்க. பூபேந்திர சிங் பா பாகல் கவர்மெண்ட்டு கண்டிப்பாக ரீஎலெக்ட் செய்யப்படும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைச்சோம் இல்லையா? ஆனால் ஏன் சத்தீஸ்கர் ஏன் கையை விட்டு போச்சு? காங்கிரஸ் வந்து உண்மையிலே சுய பரிசீலனை செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறது. முதல்ல பிரவீன் சக்கரவர்த்தியை தூக்கி போட்டுட்டு வலுவான மாநில தலைவர்களை காங்கிரஸ் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்திலும் வலுவான தலைவர்களை உருவாக்குனாங்கன்னா அவங்க உங்க கட்சியை வந்து வளர்த்து கொடுப்பாங்க. அதுதான் அதற்குள்ள இருக்கக்கூடிய ஒரே டெக்னிக்.
இல்ல இப்ப கர்நாடகால வந்து எப்படி காங்கிரஸால ரீட்டைன் ஆக முடியுதுன்னா, அங்க ரெண்டு பேர் வேலை செய்றாங்க.
வலுவான மாநில தலைவர்கள் இருக்காங்க.
ஆ.
சிவகுமார் இருக்காரு, சித்தராமையா இருக்காரு. ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்கங்க.
சித்தாராமையா இருக்கிறாங்க. ஆ.
உங்களை தாண்டி வேலை செய்கிறாங்க.
ஆ.
இன்னமும் கம்யூனிஸ்ட் கேரளாவில் தாக்கு பிடித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் காரணம்.
ம். ம். பிரவீன் சக்கரவர்த்தி மாரி.
பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி புரோக்கர்களை வைத்துக்கொண்டு ஒரு கட்சியால் வந்து கரையேற முடியாதுங்க.
ம். இல்ல நமக்கெல்லாம் இருக்கிற காங்கிரஸ் சக்கரை காங்கிரஸ்க்கே இல்லன்றப்ப.
திமுகவும் அதிமுகவும் எப்படி வந்து இத்தனை ஆண்டுகளாக ஒரு வலுவான வாக்கு வங்கியை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்குங்கிறது வந்து எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு.
ம். பழனிசாமி காலத்துக்கு முன்னாடி வரையும்.
சரி, ஓகே, இன்னும் கூட ரெட்டைலைக்கு வாக்கு போடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
திமுகவுக்கு எதிரின்னா அதிமுக மட்டும்தான், மற்றவெல்லாம் தூசு தான்.
ம். ம்.
இதில் வந்து சொல்கிறத வந்து நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. திமுக தலைவர் அவரும் கூட பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளருக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவார், வேற யாருக்கும் பதில் சொல்ல மாட்டார்.
ம்.
சும்மா சினிமாக்காரன் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு கேரியரின் உச்சத்திலிருந்து வந்து நான் வந்து கேள்வி கேட்குறேன், நான் அங்கிள்ன்றேன் சாருன்றெல்லாம் சொன்னாலாம் முன்னெல்லாம் அவர் வந்து ஒரு என்னத்தை சொல்கிறது,
ம். ம்.
எதுவாகவுமே மதிக்க மாட்டார். அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இல்ல ஒண்ணும் இல்ல. நேத்து நான் நாங்க நானும் ம்.
இல்லைங்க, மாவட்ட அளவில் இந்த இரு கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய பிராந்திய தலைவர்களை வந்து மாவட்ட வாரியாக இவர்கள் உருவாக்கி வைத்து அதன் மூலமாக மாவட்டம், ஒன்றியம், நகரம், கிளை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வலுவான ஆட்களை வந்து உருவாக்குறாங்க.
ம். ம்.
நீங்கள் டெல்லியில் உக்காந்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை கூட உங்களால் உருவாக்க முடியல அப்படின்னும் போது நீங்கள் எப்படி மாவட்டங்கள் எப்படி உருவாக்குவீங்க? கிராமப்புறம் இருக்க உங்கள் கட்சி வந்து எப்படி போகும்?
இப்ப இந்த சமீபத்துல போட்ட காங்கிரஸ்ல உள்ள நாலு தலைவர்கள்ல செல்வ பெருந்தகை ஃபீல்டு ஒர்க்கர் தான்.
ம் ம்
ஆனா அவருக்கு பெரிய சப்போர்ட் அந்த கட்சியில இருக்கான்னா
முழுமையாக அவர் செயல்பட விடலையே.
ம்.
விடல. இதெல்லாம் வந்து அந்த கட்சியுடைய பிரச்சனைகள்.
ம்.
ஆனா பிரவீன் சக்கரவர்த்தி உண்மைக்கு மாறான ஒரு தகவலை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
ஒருவேளை கூட்டணி இல்லாமல் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் போட்டியிட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்ம யூகமாலாம் சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்தா போதும்.
ம். மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.